சீர்காழி அருகே செம்பியன் வேளக்குடி கிராமத்தில் பாழடைந்த குடிசையில் வசித்த மாற்றுத்திறனாளி குடும்பத்திற்கு ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் பாதுகாப்பான வீடு கட்டி கொடுத்த சமூக ஆர்வலர் திறப்பு விழா செய்து புத்தாடை மற்றும் மளிகை பொருட்களை வழங்கிய சமூக ஆர்வலருக்கு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கிராம மக்கள் பாராட்டு. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே செம்பியன் வேளங்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் காசி அம்மாள். இவரது மகன் மதியழகன் மாற்றுத்திறனாளியான இருவரும் பழுதடைந்த குடிசை வீட்டில் வசித்து வந்தனர். எந்த நேரத்திலும் இடிந்து விடும் நிலையில் மண் சுவர்களால் ஆன வீட்டில் பாதுகாப்பற்ற நிலையில் வசித்து வந்தனர். தாயும் மகனும் மாற்றுத்திறனாளிகள் என்பதால் எந்தவித பணிக்கும் செல்ல முடியாமல் போதிய வருமானமின்றி தவித்து வந்தனர். இவர்கள் நிலை குறித்து அறிந்த பெரம்பூரைச் சேர்ந்த சமூக சேவகர் பாரதி மோகன் அவர்களின் வீட்டிற்கு வருகை தந்து நேரில் பார்வையிட்டு உடனே பாதுகாப்பான வீடு கட்டித் தருவதாக உறுதியளித்தார். அதன்படி பாரதி மோகன் தனது நண்பர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் உதவியுடன் ரூபாய் இரண்டு புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் பாதுகாப்பான வீடு கட்டும் பணி கடந்த மாதம் துவக்கப்பட்டது. அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் கட்டி முடிக்கப்பட்ட வீட்டை மாற்றுத்திறனாளி தாய் மற்றும் மகனை வைத்து திறப்பு விழா செய்து இன்று அவர்களிடம் ஒப்படைத்தார். அவர்களுக்கு புத்தாடைகள் அணிவித்து மளிகை பொருட்களையும் வழங்கினார். அத்துடன் பத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி, ரொக்கப்பணம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். விழாவில் கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளி குடும்பத்தினருக்கு சமூக வலைத்தள நண்பர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் உதவியோடு பாதுகாப்பான வீடு கட்டி கொடுத்த சமூக ஆர்வலர் பாரதி மோகனுக்கு கிராம மக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
ஓகே ஓகே சொல்லட்டுமா?
பக்கத்துல வாங்க. அப்படி நேராக போயிடுங்கண்ணா, இப்படி போயிடுங்க, வாங்கிட்டு அப்படியே பெட்டில் வச்சுங்க, பெட்டில் வச்சுங்க.
இங்க பாருங்க.
ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுங்க. சாகுல் அடுத்தது, சாகுல் சா அடுத்தது
இந்த இருங்க, நான் தரேன். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் லைனில் இருங்க, வரேன்.
சந்துரு அடுத்தது,
மறக்காம இங்கே பாருங்க,
அடுத்தது கவிதா கண்மணி,
வாங்க.
அப்படியே நிழல்ல போய் உட்காந்து
அம்மா, திருமணம் திருமணம் மாதிரி அம்மா இங்கே பாருங்க. ஒரு நிமிஷம் திரும்பி அந்த அம்மா இந்த அம்மா அவ்வளோ. ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே பாருங்க பாருங்க. ரைட்.
வைத்தியநாதன் அடுத்தது.
மாற்றுத்திறனாளி தலைவர் தொடர்ந்து.
நம்மளோட விஷயம் உங்களுக்கு இருக்கும். நான் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் செய்வோம். அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் பங்களிப்பு பெருசாக இருக்கும்.
மாவட்டம் சீர்காழி அருகில் செம்பியம் வேலங்குடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் மாற்றுத்திறனாளி மதியழகன் அவர்களும் அவர் தாயார் காசியம்மாள் அவங்க இருவரும் வந்து ஒரு சாதாரண ஒரு குடிசை.